திருப்பாடல்கள் அதிகாரம் எழுபத்தி ஒன்பது. நாட்டின் விடுதலைக்காக மன்றாடுதல். இறைவா, வேற்று நாட்டினர் உமது உரிமை சொத்தினுள் புகுந்துள்ளனர். உமது திருக்கோவிலை தீட்டுப்படுத்தியுள்ளனர். எருசலேமை பாழடைய செய்தனர். உம் ஊழியரின் உடல்களை வானத்து பறவைகளுக்கு உணவாகவும் உம் புனிதரின் உடல்களை காட்டு விலங்குகளுக்கு உணவாகவும் அவர்கள் அளித்துள்ளார்கள். அவர்களின் இரத்தத்தை எருசலேமை சுற்றிலும் தண்ணீர் போல் இறைத்தார்கள். அவர்களை அடக்கம் செய்ய எவருமே இலர். எங்களை அடுத்து வாழ்வோரின் பழிச்சொல்லுக்கு இலக்கானோம். எங்களை சூழ்ந்துள்ளோரின் ஏளனத்திற்கும் நகைப்புக்கும் உள்ளானோம். ஆண்டவரே, இன்னும் எவ்வளவு காலம் நீர் சினம் கொண்டிருப்பீர்? என்றென்றுமே உமது வெஞ்சினம் நெருப்பாக எரியுமோ? உம்மை அறியாத வேற்று நாட்டினர் மீது, உமது பெயரை தொழாத அரசுகள் மீது உமது சினத்தை கொட்டியருளும். ஏனெனில் அவர்கள் யாக்கோபை விழுங்கிவிட்டார்கள், அவரது உறைவிடத்தை பாழாக்கி விட்டார்கள். எம் மூதாதையரின் குற்றங்களை எம்மீது சுமத்தாதேயும். உம் இரக்கம் எமக்கு விரைவில் கிடைப்பதாக. நாங்கள் மிகவும் தாழ்த்தப்பட்டிருக்கின்றோம். எங்கள் மீட்பராகிய கடவுளே, உமது பெயரின் மாட்சிக்காக எங்களுக்கு உதவி செய்தருளும். உமது பெயரின் பொருட்டு எங்களை விடுவித்தருளும். எங்கள் பாவங்களை மன்னித்தருளும். அவர்களின் கடவுள் எங்கே என்று அண்டை நாட்டினர் ஏன் சொல்ல வேண்டும்? உம்முடைய ஊழியரின் இரத்தத்தை சிந்தியதற்காக அவர்களை நீர் எம் கண்ணெதிரே பழி தீர்த்தருளும். அவர்கள் இதை உணர்வார்களாக. சிறைப்பட்டோரின் பெருமூச்சு உம் திருமுன் வருவதாக. கொலை தீர்ப்பு பெற்றோரை உம் புய வலிமை காப்பதாக. ஆண்டவரே, அண்டை நாட்டார் உம்மை பழித்துரைத்த இழி சொல்லுக்காக ஏழு மடங்கு தண்டனை அவர்கள் மடியில் விழச் செய்யும். நாங்களோ உம் மக்கள், உமது மேய்ச்சலின் ஆடுகள். என்றென்றும் உம்மை நாங்கள் போற்றிடுவோம். தலைமுறைதோறும் உமது புகழை நாங்கள் எடுத்துரைப்போம். திருப்பாடல்கள் அதிகாரம் எண்பது. நாட்டின் புது வாழ்வுக்காக மன்றாடுதல்.
இஸ்ரயேலின் ஆயரே, செவிசாயும். யோசேப்பை மந்தையென நடத்தி செல்கின்றவரே, கெருபுகளின் மீது வீற்றிருப்பவரே, ஒளிர்ந்திடும். எப்ராயிம், பென்யமீன், மனாசேயின் முன்னிலையில் உமது ஆற்றலை கிளர்ந்தெழச் செய்து எம்மை மீட்க வாரும். இறைவா, எங்களை முன்னைய நன்னிலைக்கு கொணர்ந்தருளும். நாங்கள் மீட்பு பெறுமாறு உமது இன்முக ஒளியை காட்டியருளும். படைகளின் கடவுளாம் ஆண்டவரே, உம் மக்களின் வேண்டுதலுக்கு எதிராக எத்தனை நாள் நீர் சினம் கொண்டிருப்பீர்? கண்ணீராம் உணவை அவர்கள் உண்ணச் செய்தீர். கண்ணீரையே அவர்கள் பெருமளவு பருகச் செய்தீர். அண்டை நாட்டாருக்கு எங்களை சண்டை பொருள் ஆக்கினீர். எங்கள் எதிரிகள் எங்களை ஏளனம் செய்கின்றார்கள். படைகளின் கடவுளே, முன்னைய நன்னிலைக்கு எங்களை கொணர்ந்தருளும். எங்களை மீட்குமாறு உமது இன்முக ஒளியை காட்டியருளும். எகிப்தினின்று திராட்சை செடி ஒன்றை கொண்டு வந்தீர். வேற்றினத்தாரை விரட்டிவிட்டு அதனை நட்டு வைத்தீர். அதற்கென நிலத்தை ஒழுங்குபடுத்தி கொடுத்தீர். அது ஆழ வேரூன்றி நாட்டை நிரப்பியது. அதன் நிழல் மலைகளையும் அதன் கிளைகள் வலிமைமிகு கேதுரு மரங்களையும் மூடின. கடல் வரை அதன் கொடிகள் பறந்தன. பேராறு வரை அதன் தளிர்கள் பரவின. பின்னர் நீர் ஏன் அதன் மதில்களை தகர்த்துவிட்டீர்? அவ்வழி செல்வோர் அனைவரும் அதன் பழத்தை பறிக்கின்றனரே. காட்டு பன்றிகள் அதனை அழிக்கின்றனவே. காட்டு விலங்குகள் அதனை மேய்கின்றனவே. படைகளின் கடவுளே, மீண்டும் வாரும். விண்ணினின்று கண்ணோக்கி பாரும். இந்த திராட்சை கொடி மீது பரிவு காட்டும். உமது வலக்கை நட்டு வைத்த கிளையை காத்தருளும். உமக்கென நீர் உறுதிப்படுத்திய மகவை காத்தருளும். அவர்கள் அதற்கு தீ மூட்டினார்கள். அதை வெட்டி தள்ளிவிட்டார்கள். உமது முகத்தின் சினமிகு நோக்கினால் அவர்கள் அழிந்து போவார்களாக. உமது வலப்பக்கம் இருக்கும் மனிதரை உமது கை காப்பதாக. உமக்கென நீர் உறுதிப்படுத்திய மானிட மைந்தரை காப்பதாக. இனி நாங்கள் உம்மை விட்டு அகலோம். எமக்கு வாழ்வு அளித்தருளும். உமது பெயரை நாங்கள் தொழுவோம். படைகளின் கடவுளான ஆண்டவரே, எங்களை முன்னைய நன்னிலைக்கு கொணர்ந்தருளும். நாங்கள் மீட்பு பெறுமாறு உமது இன்முக ஒளியை காட்டியருளும். திருப்பாடல்கள் அதிகாரம் எண்பத்தி ஒன்று. திருவிழா பாடல்.
நமது வலிமையாகிய கடவுளை மகிழ்ந்து பாடுங்கள். யாக்கோப்பின் கடவுளை புகழ்ந்து ஏத்துங்கள். இன்னிசை எழுப்புங்கள், மத்தளம் கொட்டுங்கள், யாழும் சுரமண்டலமும் இசைத்து இனிமையாய் பாடுங்கள். அமாவாசையில், பௌர்ணமியில், நமது திருவிழா நாளில் எக்காளம் ஊதுங்கள். இது இஸ்ரேல் மக்களுக்குரிய விதிமுறை, யாக்கோப்பின் கடவுள் தந்த நீதி நெறி. அவர் எகிப்துக்கு எதிராக சென்றபொழுது யோசேப்புக்கு அளித்த சான்று இதுவே. அப்பொழுது நான் அறியாத மொழியொன்றை கேட்டேன். தோளினின்று உன் சுமையை அகற்றினேன், கூடையினின்று உன் கைகளை விடுவித்தேன். துன்ப வேளையில் என்னை நோக்கி மன்றாடினீர்கள், உங்களை நான் விடுவித்தேன். இடி முழங்கும் மேகத்தினின்று உங்களுக்கு நான் மறுமொழி கூறினேன். மெரிபாவின் நீரூற்று அருகில் உங்களை சோதித்தேன். என் மக்களே, எனக்கு செவிகொடுங்கள், நான் உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றேன். இஸ்ரேலரே, நீங்கள் எனக்கு செவி சாய்த்தால் எவ்வளவு நலமாயிருக்கும். உங்களிடையே வேற்று தெய்வம் இருத்தலாகாது, நீங்கள் அந்நிய தெய்வத்தை தொழலாகாது. உங்களை எகிப்து நாட்டினின்று அழைத்து வந்த கடவுளாகிய ஆண்டவர் நானே. உங்கள் வாயை திறங்கள், நான் அதை நிரப்புவேன். ஆனால் என் மக்கள் என் குரலுக்கு செவிசாய்க்கவில்லை, இஸ்ரேலர் எனக்கு பணியவில்லை. எனவே அவர்கள் தங்கள் எண்ணங்களின்படியே நடக்குமாறு அவர்களின் இதய கடினத்திற்கே அவர்களை விட்டுவிட்டேன். என் மக்கள் எனக்கு செவிசாய்த்திருந்தால், நான் காட்டிய வழியில் இஸ்ரேலர் நடந்திருந்தால் எவ்வளவோ நலமாயிருந்திருக்கும். நான் விரைவில் அவர்கள் எதிரிகளை அடக்குவேன். என் கை அவர்களின் பகைவருக்கு எதிராய் திரும்பும். ஆண்டவரை வெறுப்போர் அவர் முன் கூனி குறுகுவர். அவர்களது தண்டனை காலம் என்றென்றும் நீடித்திருக்கும். நயமான கோதுமையை உங்களுக்கு நான் உணவாக கொடுப்பேன். மலை தேனால் உங்களுக்கு நான் நிறைவளிப்பேன். திருப்பாடல்கள் அதிகாரம் எண்பத்தி இரண்டு. அனைத்துலகின் அரசர். தெய்வீக சபையில் கடவுள் எழுந்தருளி இருக்கின்றார். தெய்வங்களிடையே அவர் நீதி தீர்ப்பு வழங்குகின்றார். எவ்வளவு காலம் நீங்கள் நேர்மையற்ற தீர்ப்பு வழங்குவீர்கள்? எவ்வளவு காலம் பொல்லாருக்கு சலுகை காட்டுவீர்கள்?
எளியோருக்கும் திக்கற்றவருக்கும் நீதி வழங்குங்கள். சிறுமையுற்றோர் ஏழையருக்கு நியாயம் வழங்குங்கள். எளியோருக்கும் வறியோருக்கும் விடுதலை அளியுங்கள். பொல்லாரின் பிடியினின்று அவர்களை விடுவியுங்கள். உங்களுக்கு அறிவுமில்லை, உணர்வுமில்லை. நீங்கள் இருளில் நடக்கின்றீர்கள். பூவுலகின் அடித்தளங்கள் அனைத்துமே அசைந்துவிட்டன. நீங்கள் தெய்வங்கள், நீங்கள் எல்லாரும் உன்னதரின் புதல்வர்கள். ஆயினும் நீங்களும் மனிதர் போன்று மடிவீர்கள், பிற தலைவர்கள் போலவே வீழ்வீர்கள் என்றேன். இறைவா, உலகில் எழுந்தருளும், அதில் நீதியை நிலைநாட்டும். ஏனெனில் எல்லா நாட்டினரும் உமக்கே சொந்தம். திருப்பாடல்கள் அதிகாரம் எண்பத்தி மூன்று. இஸ்ரேலின் எதிரிகளது வீழ்ச்சிக்காக மன்றாடுதல். கடவுளே, மௌனமாய் இராதேயும், பேசாமல் இராதேயும். இறைவா, அமைதியாய் இராதேயும். ஏனெனில் உம் எதிரிகள் கொந்தளிக்கிறார்கள், உம்மை வெறுப்பவர்கள் தலை தூக்குகின்றார்கள். உம் மக்களுக்கு எதிராக வஞ்சகமாய் சதி செய்கின்றார்கள். உம் பாதுகாப்பில் உள்ளோருக்கு எதிராக சூழ்ச்சி செய்கின்றார்கள். அவர்கள் கூறுகின்றார்கள், வாருங்கள், ஓரினமாக இல்லாதவாறு அவர்களை ஒழித்திடுவோம். இஸ்ரேலின் பெயரை எவரும் நினையாதவாறு செய்திடுவோம். அவர்கள் ஒருமனப்பட்டு சதி செய்கின்றார்கள், உமக்கு எதிராக உடன்படிக்கை செய்து கொள்கின்றார்கள். ஏதோமின் கூட்டத்தார், இஸ்மாயேலர், மோவாபியர், ஆகாரியர், கெபாலியர், அம்மோனியர், அமலேக்கியர், பெலிஸ்தியர் மற்றும் தீர்வாழ் மக்களே அவர்கள். அவர்களோடு அசிரியரும் சேர்ந்து கொண்டு லோத்தின் மைந்தருக்கு வலக்கையாய் இருந்தனர். மிதியானுக்கும் கீசோன் ஆற்றின் அருகே சீசராவுக்கும் யாபீனுக்கும் செய்தது போல அவர்களுக்கும் செய்துவிடும். ஏந்தோரில் அவர்கள் அழிக்கப்பட்டார்கள், மண்ணுக்கு அவர்கள் உரமானார்கள். ஓரேபுக்கும் சேயபுக்கும் செய்தது போல் அவர்களின் உயர்குடி மக்களுக்கும் செய்தருளும். சேபாக்குக்கும் சல்முன்னாவுக்கும் செய்தது போல் அவர்களின் தலைவர்களுக்கும் செய்துவிடும்.
ஏனெனில் கடவுளின் மேய்ச்சல் நிலத்தை நமக்கு உரிமையாக்கிக் கொள்வோம் என்று அவர்கள் கூறினார்கள். என் இறைவா, சூறாவளியில் புழுதி என காற்றில் பதரென அவர்களை ஆக்கிவிடும். காட்டை நெருப்பு எரிப்பது போலவும் மலைகளை தீக்கனல் சுட்டெரிப்பது போலவும் அவர்களுக்கு செய்துவிடும். உமது புயத்தால் அவர்களை துரத்திவிடும். உமது சூறாவளியால் அவர்களை திகிலடையச் செய்யும். ஆண்டவரே, மானக்கேட்டினால் அவர்கள் முகத்தை மூடும். அப்பொழுதுதான் அவர்கள் உமது பெயரை நாடுவார்கள். அவர்கள் என்றென்றும் வெட்கி கலங்குவார்களாக. அவர்கள் நாணமுற்று அழிந்து போவார்களாக. ஆண்டவர் என்னும் பெயர் தாங்கும் உம்மை, உலகனைத்திலும் உன்னதரான உம்மை அவர்கள் அறிந்து கொள்வார்களாக. திருப்பாடல்கள் அதிகாரம் எண்பத்தி நான்கு. திருக்கோவிலுக்காக ஏங்குதல். வான் படைகளின் ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது. என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கித் தவிக்கின்றது. என் உள்ளமும் உடலும் என்றுமுள்ள இறைவனை நினைந்து களிகூர்கின்றன. படைகளின் ஆண்டவரே, என் அரசரே, என் இறைவா, உம் பீடங்களில் அடைக்கலான் குருவிக்கு வீடு கிடைத்துள்ளது. தன் குஞ்சுகளை வைத்திருப்பதற்கு சிட்டுக்குருவிக்கு கூடும் கிடைத்துள்ளது. உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர். அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்வார்கள். உம்மிடமிருந்து வலிமை பெற்ற மானிடர் பேறு பெற்றோர். அவர்களது உள்ளம் சீயோனுக்கு செல்லும் நெடுஞ்சாலைகளை நோக்கியே உள்ளது. வறண்ட பாக்கா பள்ளத்தாக்கை அவர்கள் கடந்து செல்கையில் அதை நீரூற்றுகள் உள்ள இடமாக மாற்றுகின்றார்கள். முதல் பருவ மழையும் அதனை நீர்நிலைகள் நிறைந்த இடமாக்கும். அவர்கள் நடந்து செல்கையில் மேலும் மேலும் வலிமை பெறுகின்றார்கள். பின்பு தெய்வங்களின் இறைவனை சீயோனில் காண்பார்கள். படைகளின் ஆண்டவரே, என் விண்ணப்பத்தை கேட்டருளும். யாக்கோபின் கடவுளே, எனக்கு செவி சாய்த்தருளும். எங்கள் கேடயமாகிய கடவுளே, கண்ணோக்கும். நீர் திருப்பொழிவு செய்தவரின் முகத்தை கனிவுடன் பாரும். வேற்றிடங்களில் வாழும் ஆயிரம் நாள்களினும் உம் கோவில் முற்றங்களில் தங்கும் ஒரு நாளே மேலானது.
பொல்லாரின் கூடாரங்களில் குடியிருப்பதினும் என் கடவுளது இல்லத்தின் வாயிற்காவலனாய் நிற்பதே மேலானது. ஏனெனில் கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கதிரவனும் கேடயமுமாய் இருக்கின்றார். ஆண்டவர் அருளையும் மேன்மையையும் அளிப்பார். மாசற்றோராய் நடப்போருக்கு நன்மையானவற்றை வழங்குவார். படைகளின் ஆண்டவரே, உம்மை நம்பும் மானிடர் பேறு பெற்றோர். திருப்பாடல்கள் அதிகாரம் எண்பத்தி ஐந்து. நாட்டின் நலனுக்காக மன்றாடுதல். ஆண்டவரே, உமது நாட்டின் மீது அருள் கூர்ந்தீர். முன்னைய நன்னிலைக்கு யாக்கோப்பினரை கொணர்ந்தீர். உம் மக்களின் குற்றத்தை மன்னித்தீர். அவர்களின் பாவங்கள் அனைத்தையும் மறைத்துவிட்டீர். உமது சினம் முழுவதையும் அடக்கிக் கொண்டீர். கடும் சீற்றம் கொள்வதை விலக்கிக் கொண்டீர். எம் மீட்பராம் கடவுளே, எங்களை முன்னைய நன்னிலைக்கு கொணர்ந்தருளும். எங்கள் மீது உமக்குள்ள சினத்தை அகற்றியருளும். என்றென்றுமா எங்கள் மேல் நீர் சினங்கொள்வீர்? தலைமுறை தோறுமா உமது கோபம் நீடிக்கும்? உம் மக்கள் உம்மில் மகிழ்வுறுமாறு எங்களுக்கு புத்துயிர் அளிக்க மாட்டீரோ? ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும். உமது மீட்பையும் எங்களுக்கு தந்தருளும். ஆண்டவராம் இறைவன் உரைப்பதை கேட்பேன். தம் மக்களுக்கு தம் புனிதருக்கு நிறைவாழ்வை அவர் வாக்களிக்கின்றார். அவர்களோ மடமைக்கு திரும்பி செல்லல் ஆகாது. அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு அவரது மீட்பு மெய்யாகவே அண்மையில் உள்ளது. அதனால் நம் நாட்டில் அவரது மாட்சி குடிகொள்ளும். பேரன்பும் வாக்கு பிறழாமையும் ஒன்றை ஒன்று சந்திக்கும். நீதியும் நிறைவாழ்வும் ஒன்றையொன்று முத்தமிடும். மண்ணினின்று உண்மை முளைத்தெழும். விண்ணினின்று நீதி தாழ பார்க்கும். நல்லதையே ஆண்டவர் அருள்வார். நல்விளைவை நம் நிலம் நல்கும். நீதி அவர் முன் செல்லும். அவர்தம் அடிசுவடுகளுக்கு வழிவகுக்கும். திருப்பாடல்கள் அதிகாரம் எண்பத்தி ஆறு. உதவிக்காக வேண்டுதல். ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்து பதிலளியும். ஏனெனில் நான் எளியவனும் வறியவனும் ஆவேன். என் உயிரை காத்தருளும். ஏனெனில் உம்மீது பற்றுடையவன் நான். உம் அடியானை காத்தருளும். நீரே என் கடவுள். உம்மீது நான் நம்பிக்கை கொண்டுள்ளேன்.
என் தலைவரே, என் மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். உம் அடியானின் மனதை மகிழச் செய்யும். என் தலைவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன். ஏனெனில் என் தலைவரே, நீர் நல்லவர், மன்னிப்பவர், உம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் பேரன்பு காட்டுபவர். ஆண்டவரே, என் வேண்டுதலுக்கு செவிகொடும். உம் உதவியை நாடும் என் கூக்குரலை கேட்டருளும். என் துன்ப நாளில் உம்மை நோக்கி மன்றாடுவேன், நீரும் எனக்கு பதிலளிப்பீர். என் தலைவரே, தெய்வங்களுள் உமக்கு நிகரானவர் எவருமிலர். உம் செயல்களுக்கு ஒப்பானவை எவையுமிலர். என் தலைவரே, நீர் படைத்த மக்களினத்தார் அனைவரும் உம் திருமுன் வந்து உம்மை பணிவர், உமது பெயருக்கு மாட்சி அளிப்பர். ஏனெனில் நீர் மாட்சிமிக்கவர், வியத்தகு செயல்கள் புரிபவர், நீர் ஒருவரே கடவுள். ஆண்டவரே, உமது உண்மைக்கேற்ப நான் நடக்குமாறு உமது வழியை எனக்கு கற்பியும். உமது பெயருக்கு அஞ்சுமாறு என் நெஞ்சை ஒருமுகப்படுத்தும். என் தலைவரே, என் கடவுளே, என் முழு இதயத்தோடு உம்மை புகழ்வேன். என்றென்றும் உமது பெயரை மாட்சிப்படுத்துவேன். ஏனெனில் நீர் என் மீது காட்டிய அன்பு மிக பெரிது. ஆழமிகு பாதாளத்தினின்று என் உயிரை விடுவித்தீர். இறைவா, செருக்குற்றோர் எனக்கெதிராய் எழுந்துள்ளனர். கொடியோர் கூட்டம் என் உயிரை பறிக்க பார்க்கின்றது. அவர்களுக்கு உம்மை பற்றிய நினைவே இல்லை. என் தலைவரே, நீரோ இரக்கமிகு இறைவன், அருள் மிகுந்தவர், விரைவில் சினமுறாதவர், பேரன்பும் சொல்லுறுதியும் பெரிதும் கொண்டவர். என்னை கண்ணோக்கி என் மீது இரங்கும். உம் அடியானுக்கு உம் ஆற்றலை தாரும். உம் அடியாளின் மகனை காப்பாற்றும். உம் நன்மைத்தனத்தின் அடையாளம் ஒன்றை எனக்கு காட்டியருளும். அதை கண்டு என் எதிரிகள் நாணுவார்கள். ஏனெனில் ஆண்டவராகிய நீர்தாமே எனக்கு துணை செய்து ஆறுதல் அளித்துள்ளீர்.